இரண்டு மரவெட்டிகளும் வந்து நண்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் வந்து காட்டுக்கு மரம் வெட்ட போனாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஒரு திசையில் போனாங்க. மாலையில் ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணும்போது ஒரு நாள் ரெண்டு பேர்கிட்டையும் சேமாக தான் மரம் இருக்கும். ஆனால் ஒருத்தர் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பார். இன்னொரு மரவெட்டி வந்து அவ்வளோ டயர்டு இல்லாத இருப்பார். அப்புறம் வந்து உன்னால் எப்படி இவ்வளோ மரங்களை வந்து வெட்ட முடிஞ்சது களைப்பே இல்லாத அப்படி சொல்லிட்டு அதிகமாக மரத்தை வெட்டினவர்கிட்ட வந்து இவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஓய்வு எடுப்பேன், அப்புறம் கொஞ்சம் வெட்டுவேன், அது மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் இவர் என்ன பண்ணார், இவர் ட்ரை பண்ணி பார்க்குறாரு, இவர்னால் முடியலன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நம்ம ஒளிஞ்சிருந்து இவர் என்ன பண்ணுறாரு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போய் பார்க்குறாரு. இவர் அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, மரங்களை வெட்டிட்டு அவர் ரெஸ்ட் எடுப்பார் பார் அந்த ஆஃப் அன் அவர். அப்போ வந்து நம்ம கோடாரியை வந்து நல்லா சீவுறாரு. சீவி எடுத்து திருப்பியும் வெட்டுறாரு. திருப்பியும் வெட்டிட்டு திருப்பியும் கோடாரியை வந்து ஷார்ப் பண்ணுறாரு. இந்த மரவெட்டி இது மாதிரி பண்ணுறதுனால அவர் ஒர்க்கும் வந்து சீக்கிரமாக முடிக்கிறாரு, டயர்டும் ஆகலை. மரவெட்டி வந்து டயர்டும் ஆகாத இவ்வளோ சீக்கிரம் வேலை முடித்த மாதிரி நம்மளும் நம்மளுடைய செயல்களை வந்து புத்தியை வந்து தீட்டணுன்றது தான் கதை.